ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
அயோத்தி குப்பம் வீரமணி முதல் வீரப்பன் வரை என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. காலை சுற்றிய கொக்கிக்குமார் வழக்கு. ஓய்வுக்கு ஒரு நாள் முன்பு வேட்டு. கடைசி நாளில் நடந்தது என்ன? தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு பகுதியைச் சேர்ந்தவர் வெள்ளத்துரை. தொடக்கத்தில் கல்லூரி பேராசிரியராக பணியாற்றிய இவர் பின்னர் வேலையை ராஜினாமா செய்தார். இதையடுத்து கடந்த 1997ஆம் ஆண்டு புதுக்கோட்டை கீரனூர் காவல் நிலையத்தில் முதன் முதலாக உதவி ஆய்வாளராக பணியில் சேர்ந்தார். பின்னர் திருச்சிக்கு மாறுதலாகி பணியாற்றி வந்தார். அப்போது அங்கு கோசி ஜான் எனும் ரவுடி ஒருவர் போலீசாரை தாக்கிவிட்டு தப்ப முயன்றார். அப்போது வெள்ளத்துரை அவரை சுட்டு தனது முதல் என்கவுண்டர் கணக்கை தொடங்கினார். அதன் பிறகு திருச்சியில் இருந்து சென்னைக்கு டிரான்ஸ்பர் செய்யப்பட்டார். 2003ஆம் ஆண்டு சென்னையை ஆட்டி படைத்த பிரபல ரவுடி அயோத்தி குப்பம் வீரமணியை என்கவுண்டர் செய்து மக்கள் மத்தியில் அறிமுகமானார். இது தலைநகர் ரவுடிகள் மட்டுமின்றி தமிழக ரவுடிகள் மத்தியிலும் பயத்தை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து ஜெயலலிதா ஆட்சி காலத்தின் போது ஐஜி விஜயகுமார் வீரப்பனை ஒடுக்கும் பணியில் அமர்த்தப்பட்டார். அவரது குழுவில் இடம்பெற்றார் வெள்ளத்துரை. இதையடுத்து வீரப்பனும் என்கவுண்டர் செய்யப்பட்டார். அதனால் எஸ்ஐயாக இருந்த வெள்ளத்துரைக்கு டபுள் ப்ரமோஷன் வழங்கப்பட்டு டிஎஸ்பி ஆனார். நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த சப் இன்ஸ்பெக்டர் ஆல்வின் சுதன் வழக்கில் கைதான ரவுடி மற்றும் மதுரையில் எஸ்ஐகளை குத்திய ரவுடிகளை என்கவுண்டர் செய்ததில் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் என பெயர் பெற்றார் வெள்ளத்துரை. இது தொடர்பாக புதுக்குளம் பாரதி, பிரபு ஆகியோர் வெள்ளத்துரையால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதுவரை சுமார் 12க்கும் மேற்பட்ட என்கவுண்டர்களை வெள்ளத்துரை செய்துள்ளதாக காவல்துறை வட்டாரங்களில் கூறப்படுகிறது. தற்போது திருவண்ணாமலை குற்ற ஆவண காப்பக ஏடிஎஸ்பியாக வெள்ளத்துரை பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் அவர் திடீரென்று பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இவர் மீதான என்கவுண்டர் வழக்கு சிபிசிஐடியில் நிலுவையில் உள்ளது. இதனிடையே சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள திருப்பாச்சேத்தியில் ஜூன் 6, 2013 அன்று ராமு என்கிற கொக்கிக்குமார் என்பவர் போலீஸ் காவலில் இருந்தபோது மரணமடைந்த வழக்கில் வெள்ளத்துரைக்கு தொடர்பு இருப்பதாக இந்த இடைநீக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் வெள்ளத்துரையின் உத்தரவின் பேரில்தான் கொக்கிக்குமார் அடித்துக் கொல்லப்பட்டதாக குற்றச்சாட்டு நிலவுகிறது. குமாரின் வழக்கு சிபிசிஐடி விசாரணைக்கு அனுப்பப்பட்டது. காவல் ஆய்வாளர் எஸ் கீதா தனது இறுதி அறிக்கையை 2023ஆம் ஆண்டில் சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். சிபிசிஐடி பிரிவில் வெள்ளத்துரை மீது வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் உள்துறை நடவடிக்கை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. ADSP வெள்ளத்துரை 31/5/2024 தேதி பணியிலிருந்து ஓய்வு பெற இருந்தார். ஆனால் 30/5/2024 தேதி உள்துறை செயலாளர் அமுதா அவரை பணியிடம் நீக்கம் செய்து உத்தரவிட்டிருக்கிறார். இந்த நிலையில் இந்த சஸ்பெண்ட் உத்தரவை எதிர்த்து நீதிமன்றத்தை நாட வெள்ளத்துரை தரப்பில் முடிவு செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த நடவடிக்கை குறித்து முன்னாள் டிஎஸ்பி மாணிக்க வாசகம் தமது முகநூல் பதிவில், தமிழ்நாடு காவல்துறையில் கடினமான பணிகளை செய்வதற்கு மட்டும் அனைத்து காவல் உயரதிகாரிகளும் ADSP வெள்ளத்துரையை கறிவேப்பிலை போல பயன்படுத்தி கொண்டு ஓய்வு பெறும் நாளில் அவரை தூக்கி எறிவது சிறந்த தலைமைக்கு உரிய பண்புகள் அல்ல. நல்ல துணிவான திறமையான காவல் அதிகாரிகளை ஊக்குவிக்க விரும்பும் நண்பர்கள் அனைவரும் இந்த கோரிக்கை தமிழ்நாடு முதல்வரின் காதில் ஒலிக்கும் வரை பகிர வேண்டும் என அன்புடன் கோருகிறேன் என மாணிக்க வாசகம் தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ADSP வெள்ளத்துரை பணி ஓய்வு பெற இருந்த நிலையில் தமிழ்நாடு அரசு அவரை பணியிடை நீக்கம் செய்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.